Company name வந்து Best Life and Co. Branded name வந்து Nilgiris premium strong tea, Nilgiris premium tasty tea, Nilgiris premium tea. இந்த மாதிரி 3 வெரைட்டிஸ் டீ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டீ வேணும்னா நீங்கள் ஒரு சாம்பிள் யூஸ் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அப்புறம் பிஸ்னஸ்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். WhatsApp number 9842635451, contact number 8778174702, website bestlifeindia.com, Instagram, Facebook page எல்லாமே YouTube channel கீழே லிங்க் இருக்கும், அதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிங்க. YouTube சேனலில் இருக்குது, பெஸ்ட் லைஃப் அண்ட் கோன்னு சர்ச் பண்ணாலே வரும்.